திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. அரசவனத்து அறநிலையம் 12வது குருமகா சந்நிதானம் ஸ்ரீ திருச்சிற்றம்பல தேசிகர் திருவரலாறு. ஸ்ரீ திருச்சிற்றம்பல தேசிகர் பஞ்சாக்கர தேசிக மூர்த்திகளுக்கு பின்பு 12வது குருமகா சந்நிதானமாக எழுந்தருளி இருந்தவர்கள். இத்தேசிக மூர்த்திகள் சென்னைக்கு அருகிலுள்ள அரும்பாக்கம் என்னும் ஊரிலே தோன்றியவர்கள். ஸ்ரீ மாதவ சிவஞான சுவாமிகள் மாணவருள் இவர்களும் ஒருவர். எப்பொழுதும் சிவ ஆகம ஆராய்ச்சியையே தமக்கு பொழுதுபோக்காக கொண்டவர்கள். சிவஞானமும் தவ ஒழுக்கமும் மிக்கு இருந்தவர்கள். இவர்கள் சிவ ஆகமத்திலே 2 லட்சம் கிரந்தம் ஆராய்ந்து அறிந்தவர்களாவார்கள். மாதவ சிவஞான சுவாமிகள் மாணவர் பன்னிருவர்களில் இலக்கணம் ஸ்ரீ சிதம்பரநாத முனிவர் இந்த குருமகா சன்னிதானத்தினிடத்திலே சிவஞான உபதேசமும் சைவ சந்நியாசமும் பெற்றுக்கொண்டவர். மற்றொரு மாணாக்கர் ராமநாதபுரம் ஸ்ரீ சோமசுந்தர குருவும் இக்குரவரிடத்திலேதான் நிர்வாண தீக்கையும் சிவஞான உபதேசமும் பெற்றார்கள். மாதவ சிவஞான சுவாமிகள் மெய்கண்ட தேவநாயனார் அருளிச் செய்த சிவஞான போதத்துக்கு திராவிட மாபாடியம் அருளிச் செய்து தமது ஆச்சாரிய மூர்த்திகளாகிய 11வது குருமகா சன்னிதானமாக இருந்த ஸ்ரீ பின்வேலப்ப தேசிகர் பெரிய பட்டத்திலும் 12வது குருமகா சன்னிதானமாக விளங்கி வருகின்ற திரு சிற்றம்பல தேசிகர் சின்னப்பட்டத்திலும் எழுந்தருளி இருந்த காலத்திலே இவ் இரு குருமூர்த்திகள் திருமுன்பு கூடியிருந்த வித்வ சபையிலே அந்த மாபாடியம் என்கின்ற அந்த நூலை அரங்கேற்றம் செய்தார்கள். ஸ்ரீ மாதவ சிவஞான சுவாமிகளுடைய முதல் மாணவராக வீற்றிருந்து அருளிய கவிராட்சச ஸ்ரீ கச்சியப்ப முனிவர், மதுரக்கவி தொட்டிக்கலை ஸ்ரீ சுப்பிரமணிய முனிவர் ஆகிய இருவரும் திருச்சிற்றம்பல தேசிகர் பெரிய பட்டத்தில் எழுந்தருளியிருந்து சிவ ஆகம ஆராய்ச்சியையே பொழுதுபோக்காக கொண்டு சிவானந்த நிட்டையில் இருந்த காலத்து அவருடைய கட்டளையின்படி அப்பொழுது சின்ன பட்டத்திலே எழுந்தருளியிருந்த ஸ்ரீ அம்பலவான தேசிகரிடத்திலே சிவஞானோபதேசமும் சைவ சந்நியாசமும் பெற்றார்கள். மாதவ சிவஞான சுவாமிகள் செங்கழுநீர் விநாயகர் பிள்ளைத்தமிழ் அருளிச் செய்து அதனை அரங்கேற்றிய காலம் கிபி 1772 ஆகும். சுவாமிகள் பரிபூரணம் அடைந்த காலம் ஸ்ரீ 1785 சித்திரை மாதம் ஆயில்ய நாளாகும். கவிராட்சச கவிராட்சச கச்சியப்ப முனிவர் பரிபூரணமுற்ற காலம் 1790 சித்திரை மாதம் புனர்பூச நட்சத்திரமாகும். மதுரகவி தொட்டிக்கலை ஸ்ரீ சுப்பிரமணிய முனிவர் ஆவினன்குடி பதிற்றுப்பத்து அந்தாதி அரங்கேற்றிய காலம் 1789. இவர் பரிபூரணம் ஆகியது ஒரு தை மாதம் ஆகும். இந்த 12வது குருமகா சன்னிதானமாக இருக்கின்ற திருச்சிற்றம்பல தேசிக மூர்த்திகள் தென்னாட்டு தலயாத்திரை செய்த காலத்து ராமேஸ்வரம் சென்று தரிசித்து ராமநாதபுரத்திலே வந்து எழுந்தருளி இருந்தார்கள். அப்போது ராமநாதபுரம் சமஸ்தானத்திலே கௌரவம் பொருந்திய மகாராஜர் ஸ்ரீ சேதுபதி அரசருக்கு மதிமந்திரியாக உள்ள ஒருவர் தமது ஆதீனத்து சீட வர்க்கத்தினராவர். அவர் மகா சன்னிதானம் சேது நாட்டில் எழுந்தருளியிருக்கும் அச்செய்தியை மகாராஜாவுக்கு தெரிவிக்கின்றார். அப்பொழுது மகாராஜா அவர்கள், உம்முடைய ஆசிரியராகிய மகா சன்னிதானம் இங்கு எழுந்தருளியிருப்பது நல்லதே. ஆயினும் பல ஆண்டுகளாக மழையின்றி இந்த நாடு வாடுவதை தவிர்க்க முடியுமாயின் நாம் திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு கொத்தடிமை குல அடிமை ஆவோம். இதனை நீ சமயமறிந்து சன்னிதானத்தினிடத்தில் விண்ணப்பம் செய்வாயாக என்று மதிமந்திரியாருக்கு அவர் அறிவுறுத்துகின்றார். மேலும் மதிமந்திரியாருடன் அரசரும் காணிக்கை பொருள் கையில் கொண்டு குருமகா சன்னிதானத்தை தரிசிக்க வருகின்றார்கள். மகா சன்னிதானத்துடன் மகாராஜா அவர்கள் அளவலாவி இருக்கின்ற பொழுது மதி அமைச்சரோ மன்னருடைய மனக்குறையை விண்ணப்பிக்கின்றார். குருமூர்த்திகள் மதி அமைச்சரின் வேண்டுகோளை திருவுள்ளத்து கொண்டு அரசரை பார்த்து, அவ்வாறே ஸ்ரீ ஞானமா நடராஜர் திரு அருள் செய்வார் என்று அருள்கின்றார். உடனே அரசர் ஆணைப்படி விசேட அபிஷேக ஆராதனைகளுக்குரிய பொருள்கள் சேகரிக்கப்பட்டு அந்த பூசைகளெல்லாம் சிறப்பாக ஞானமாதேசிகர் ஞானமா நடராஜ பெருமானுக்கு நடைபெறுகின்றது. தேவார திருப்பதிகங்களில் மேகராக குறிஞ்சி பண்களை பாட பணித்து தாம் பஞ்சாக்கர செபத்துடன் சிவானந்த நிட்டையில் நெடுநேரம் இருந்துவிட்டார் குருமகா சன்னிதானம் அவர்கள். மேகங்கள் நல்ல மழை பொழிந்தன. மன்னர் பிரான் மகிழ்ந்து ஆச்சாரியாரை தரிசித்து வணங்கி மாகேஸ்வர பூஜை சிறப்புற நடத்தி சபாபதி பூஜையின் பொருட்டும் குரு பூஜை மாகேஸ்வர பூஜைகளின் பொருட்டும் சர்வமானிய கிராமங்கள் பல விட்டு கொடுத்து செப்பு பட்டயங்களையும் தந்து உதவினார். ஸ்ரீ திருச்சிற்றம்பல தேசிக மூர்த்திகள் சேதுவேந்தர் வேண்டுகோளுக்கு இணங்கி சிவானந்த நிட்டையில் இருக்கின்ற பொழுது ஒரு பாடலை பாடி அதனால் மழை பொழியச் செய்தார் அல்லவா? அந்த பாடல் சைவ சமயம் சமயம் எனில் அச்சமய தெய்வம் பிறைசூடும் தெய்வமெனின் ஐவரை வென்று ஆனந்த இன்பில் அழுந்துவது முக்தியெனின் வானங்கால் பெய்மின் மழை என்பதாகும். 12வது குருமகா சன்னிதானமாக இருந்த ஸ்ரீ திருச்சிற்றம்பல தேசிகர் காலத்தில் சர்க்கரை புலவர், சீனி புலவர் என்றெல்லாம் அவர்கள் பல நூல்களை இயற்றி சன்னிதானம் அவர்களுடைய திருவடியில் சமர்ப்பித்தார்கள். ராமநாதபுரம் சோமசுந்தரர் குரு இவர் மாதவ சிவஞான சுவாமிகள் மாணவர்களுள் ஒருவர். இவர் ராமநாதபுரத்தில் வாழ்ந்து வந்தவர். எனவே இவரது மாணவர்கள் அட்டாவதானி பெரிய சரவணக் கவிராயர், முகவை இயற்றமிழ் ஆசிரியர் இராமானுச கவிராயர் முதலியோர்கள். இராமானுச கவிராயர் மாணவர் சரவணப் பெருமாளையர், விசாகப் பெருமாளையர், களத்தூர் வேதகிரி முதலியார் என்பவர்கள். இயற்தமிழ் ஆசிரியர் விசாகப் பெருமலையர் மாணவர் மழவை மகாலிங்க ஐயர் முதலியோர்கள். சரவணப் பெருமாளையர், விசாகப் பெருமாளையர் இருவரும் திருத்தணிகை கந்தப்பையருடைய குமாரர்கள். கந்தப்பையர் கவிராட்சச ஸ்ரீ கச்சியப்ப முனிவர் அவருடைய மாணவர். தில்லையம்பூர் சந்திரசேகர கவிராச பண்டிதர் என்பவர் சரவணப் பெருமாளையர், விசாகப் பெருமாளையர் என்பவர்களிடம் முறையாக பாடம் கேட்டு நல்ல பயிற்சி பெற்றவர். சோமசுந்தர குரு இயற்றிய நூல்கள் திரு கழுக்குன்ற கோவை, பர்வதவர்த்தினி மாலை முதலியன. காஞ்சிபுரம் சிதம்பர முனிவர் சேத்திரக்கோவை பிள்ளைத்தமிழும் காமாட்சியம்மை பிள்ளைத்தமிழும் இவர் இயற்றியுள்ளார்கள். இலக்கணம் சிதம்பரநாத முனிவர் திரு பாதிரிப்புலியூர் புராணம் இயற்றினார். இந்த குருமூர்த்திகளுடைய சீடராகிய ஸ்ரீ சுந்தரலிங்க முனிவர் என்பவர் 2080 செய்யுட்கள் உள்ள ஆதி கைலாச மான்மியம் என்னும் திருப்பெருந்துறை புராணத்தை இயற்றி அருளினார்கள். இனி பவானி கூடல் புராண ஆசிரியர் வாசுதேவ முதலியார் குருவணக்கம் கூறுமிடத்து இந்த ஞான தேசிகருக்கு வணக்கம் கூறியிருத்தலால் அவரும் இவர் மாணாக்கர்களுள் ஒருவரென கருதப்படுகின்றது. சின்னப்பட்டம் ஸ்ரீ அம்பலவான தேசிகர். திருச்சிற்றம்பல தேசிகர் அடியவர்களுள் சிறந்த ஸ்ரீ அம்பலவான தம்பிரானுக்கு ஆச்சாரிய அபிஷேகம் செய்து அம்பலவான தேசிகர் என்னும் தீக்ஷா நாமம் சூட்டி சின்னப்பட்டத்திலே இருத்தி அருளினார்கள். அம்பலவான தேசிகர் தம் ஞானாசிரியரது ஆணைப்படி சுசீந்திரத்திலே எழுந்தருளி இருந்து கொண்டு தம்மை அடுத்து வரும் பக்குவர்களுக்கு சிவஞான உபதேசம் செய்து மெய்கண்ட நூல்கள் உபதேசித்து வருவாராயினர். இவர் அம்பலவான தேசிகர் பாண்டிவள நாட்டிலே உள்ள கடையநல்லூரிலே தோன்றியவர்கள். பரம்பரை சைவ வேளாளர். கல்லிடைக்குறிச்சியில் உள்ள பிரபுக்கள் வேண்டுகோளின்படி திருத்தளிச்சேரிக்கு இவர் எழுந்தருளி அங்கே இருந்து கொண்டு சீடர்களுக்கு தீட்சை செய்து சித்தாந்த ஞானோபதேசம் செய்து வந்தார்கள். இவர்கள் காலத்திலேதான் சுசீந்திரத்திலுள்ள சின்னப்பட்டத்துக்குரிய இடம் திருத்தளிச்சேரிக்கு மாற்றப்பட்டது. பின்னர் தமது ஞானாசிரியரை தரிசிக்க எண்ணி திருவாவடுதுறையை அடைந்து அங்கே ஞானக்குரவரை பிரியாது இருந்தனர். இவ்வாறாக திருச்சிற்றம்பல தேசிகர் திருவாவடுதுறையிலே ஒரு ஆனி மாதத்து பரணி நட்சத்திரத்திலே சிவபரிபூரணம் ஆயினார்கள். இவர்களுடைய குரு பூசையையும் நம்முடைய 24வது குருமகா சன்னிதானம் அவர்கள் சிறப்பாக செய்து வந்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த 12வது குருமகா சன்னிதானமாக இருந்த ஸ்ரீ திருச்சிற்றம்பல தேசிகர் காலத்திலே தமிழ் புலவர்களும் ஆசிரியர்களும் நிறைய இருந்தார்கள். எனவே நிறைய நூல்களும்.